ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா geolife அக்ரிடெக் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த novirus அப்படிங்கிற ஒரு வைரசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த வைரசைடு எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னு பார்க்கும்போது பயிர்களில் ஏற்படக்கூடிய வைரஸ் நோயை குணப்படுத்துறதுக்கு தான் இந்த வைரசைடை வந்து பயன்படுத்துவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த novirus அப்படிங்கிற வைரசைடு வந்து கெமிக்கல் காம்பவுண்டால் தயாரிக்கப்பட்டது கிடையாது. இது வந்து இயற்கை முறையில் இயற்கை தாவரங்களை வச்சு தயாரிக்கப்பட்ட மருந்து தான். ஸோ இது வந்து பயோவைரசைட். கெமிக்கல் பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணாதவங்களோ அப்படி இல்லைனா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களோ வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா அவங்க இந்த பயோவைரசைடை வாங்கி பயன்படுத்தலாம். இந்த பயோவைரசைடு வந்து சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும், கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும். அதாவது இந்த வைரஸ் பரவி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லா இடத்துலையும் இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது படலைனா கூட பயிர்களில் இந்த மருந்து ஊடுருவி வேலை செய்கிறது மூலயமா இந்த வைரஸ் தாக்குதலை வந்து குணப்படுத்தும். அதுக்கு மேலே பரவாத அளவுக்கு கட்டுப்படுத்திடும். ஸோ இந்த வைரஸைடை பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன வைரஸ் நோயை குணப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது மொசைக் வைரஸ் நோயை வந்து இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலயமா குணப்படுத்தலாம். இந்த மொசைக் வைரஸ் நோய் வந்து பெரும்பாலும் பப்பாளி பயிரில் ஏற்படும். இந்த பப்பாளி பயிரில் மொசைக் வைரஸ் நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இலைகள் வந்து மஞ்சள் நிறமாகவும் வெளிர் பச்சை நிறமாகவும் கலந்து தோன்றும். அதாவது நமக்கு ரியலாகவே ஒரு மொசைக் டைல்ஸ் வந்து எப்படி நிறைய கலர் வந்து இன்டகிரேட் ஆகி ஒரு மாதிரி டாட் டாட் டாட்டாக தெரியுதோ அதே மாதிரி ஒயிட்டு, க்ரீனு, எல்லோ இந்த மூணு கலரும் சேர்ந்து ஒரு தெளிவில்லாத இலையாக தோன்றும். இந்த மாதிரி இருக்கிறது வந்து இந்த மொசைக் வைரஸ் தான். ஸோ அதுக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தி இதை குணப்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு லீஃப் கர்ல் வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை சுருட்டல் வைரஸ் நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இந்த லீஃப் கர்ல் வைரஸ் நோய் வந்து பெரும்பாலும் சில்லி பயிரில் விழும், அதே மாதிரி பப்பாளி பயிர்லையுமே விழும், அதேமாதிரி தக்காளி பயிர்லேயும் விழும். ஸோ இந்த இலை சுருட்டல் வைரஸ் நோயை குணப்படுத்துறதுக்கு நம்ம இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். இந்த லீஃப் கர்ல் வைரஸ் நோயோட சிம்டம்ஸ்னு பார்க்கும்போது இலைகள் எல்லாம் சுருண்டு சுருண்டு காணப்படும். அதாவது சில்லி பயிரில் ஏற்பட்டுருந்துச்சுன்னா இலைகள் வந்து அப்படியே இலை ஆரம்பிக்கக்கூடிய இடத்துலையும் இலை முடியக்கூடிய இடத்துலையும் அப்படியே ஒரு சி ஷேப்பில் இலைகள் வந்து மடங்கினாப்பில் இருக்கும். அதுதான் சுருட்டல். இதே தக்காளி பயிரில் ஏற்பட்டுச்சாலும் அந்த கிளைகளில் இருக்கக்கூடிய எல்லா இலைகளுமே அப்படியே சுருண்டு சுருண்டு காணப்படும். ஒரு தண்ணி இல்லாத அளவுக்கு வாட்டர் ஸ்ட்ரெஸ் ஏற்பட்ட மாதிரி தெரியும். ஆனால் தண்ணி இருக்கிற நேரம் செடிக்கு போதுமான அளவு நீர் கிடச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து இந்த லீஃப் கர்ல் நோய் அப்படிங்கிறத வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ரிங் ஸ்பாட் வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய வட்டப்புள்ளி வைரஸ் நோயை குணப்படுத்துறதுக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். இந்த வைரஸ் நோயும் பெரும்பாலும் பப்பாளி பயிர்லையும் ஏற்படும். பப்பாளி பயிரில் இந்த வைரஸ் நோய் என்ன பண்ணும் அப்படின்னா பயிர் சேதத்தையும் ஏற்படுத்தும், ப்ளஸ் மகசூல் இழப்பையும் ஏற்படுத்தும். காய்களில் இந்த மாதிரி வட்டப்புள்ளி ஏற்படுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த காய்களோட மார்க்கெட்டபிலிட்டி, அதாவது காய்களுக்கான சந்தை மதிப்பு வந்து ரொம்பவே குறையும். மோரோவர் இந்த காய்கள் வந்து மார்க்கெட்டில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே கம்மி. ஸோ இந்த ரிங் ஸ்பாட் வைரஸ் வந்து ஆரம்ப நிலையில் இருக்கும்போது நம்ம ப்ரிவென்ட் பண்ணுற மூலயமா அந்த ஒரு சில காய்கள் மட்டும்தான் சேதமடையுமே தவிர மேற்கொண்டு இருக்கக்கூடிய பிஞ்சுகள் காய்களுக்கு இந்த நோய் வந்து பரவாத அளவுக்கு நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதுக்கு இந்த novirus மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டட் வில்ட் வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய புள்ளி வாடல் வைரஸ் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இலைகளில் வந்து புள்ளி புள்ளியாக, அதாவது இந்த ரிங் ஸ்பாட் மாதிரியே அங்கங்கே புள்ளிகளை உருவாக்கும். இந்த புள்ளிகள் வந்து புள்ளிகளாக மட்டும் இல்லாமல் இந்த புள்ளிகள் ஏற்பட்டுச்சுன்னா செடி ஏதோ தண்ணி இல்லாத மாதிரியும் இல்லைன்னா சத்தே இல்லாத மாதிரியும் இலைகள்லாம் வாடி தொங்கும்.
அப்சல்யூட்லி இந்த மாதிரி வாடி தொங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா க்ரோத்தே இருக்காது. க்ரோத் இல்லாதனால பூக்கள் உற்பத்தி செய்ய முடியாது. பூக்கள் உற்பத்தி ஆகாததுனால டைரெக்டாக மகசூல் பாதிக்கப்படும். ஸோ இந்த ஸ்பாட்டட் வில்ட் வைரஸ் நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை குணப்படுத்துறதுக்கு இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். முடிஞ்ச அளவு நம்ம சொல்லிக்கக்கூடிய அந்த வைரஸ் நோய்கள்லாம் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிஞ்சு நம்ம இந்த மருந்தை நோ வைரஸ் மருந்தை பயன்படுத்துகிற மூலயமா இதை வந்து சரி செஞ்சிடலாம். ஏன்னா எந்த ஒரு வைரஸ் நோயாக இருந்தாலும் அது வந்து மகசூலை தான் சேதப்படுத்தும். அதேமாதிரி அந்த பிளான்ட்டையுமே சேதப்படுத்தும். ஸோ முடிஞ்ச அளவு ஆரம்ப நிலையில் கண்டறிய பாருங்கள். அப்படி கண்டறிஞ்சு நம்ம மருந்து பயன்படுத்தணும்னா மட்டும்தான் பயிர் சேதத்தையும் மகசூல் இழப்பையும் கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து பயிர் இழப்பீடும் ஏற்படும், மகசூல் இழப்பும் ஏற்படும். அண்ட் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய நான்கு வைரஸ் நோயுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பயிர்களுக்கு மட்டும்தான் ஸ்ப்ரே பண்ணுமானா கிடையாது. இது வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்பட்டுச்சாலும் சரி, அது காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான பயிர்களாக இருந்தாலும் இந்த வைரஸ் தாக்குதல் ஏற்பட்டுருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம இந்த மருந்தை பயன்படுத்துகிற மூலயமா இந்த வைரஸ் நோயை வந்து குணப்படுத்திடலாம், மேலும் பரவாமல் தடுத்துடலாம். நெக்ஸ்ட் இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல்லேருந்து ஐந்து எம்எல் வரை நம்ம பயன்படுத்தலாம். ஆரம்ப நிலையில் வைரஸ் தாக்குதல் இருக்கிற பட்சத்தில் மூணு எம்எல் பயன்படுத்தினாலுமே போதும். இதுவே இந்த வைரஸ் நோய் பரவல் தீவிரமாக இருக்கிற பட்சத்தில் ஐந்து எம்எல் பயன்படுத்துறது நல்லது. ஐந்து எம்எல் பயன்படுத்தினாலும் பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதனாலனா இது வந்து இயற்கையாக வளரக்கூடிய தாவரங்கள்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண மருந்து தான். ஸோ இதை ஐந்து எம்எல் பயன்படுத்தினாலும் என்ன ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நோயோட தீவிரத்தன்மையை பொறுத்து நீங்கள் டோஸை வந்து மூணு எம்எல்லா, நாலு எம்எல்லா, ஐந்து எம்எல்லா அப்படிங்கிறத வந்து தீர்மானிச்சிக்கலாம். அதேமாதிரி இந்த வைரஸை வந்து எல்லா விதமான பூச்சிகளோடையும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. ஃபைனலாக இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது இதோட மினிமம் குவான்டிட்டி பேக்கேஜாக இரநூத்தி ஐம்பது எம்எல் கால் லிட்டர் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட வருது. இதுவே அரை லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டு பேக்கேஜ் இல்லாமல் ஒரு லிட்டர் பேக்கேஜ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது எட்நூறுரூவாயிலேருந்து தொள்ளாயிரரூவாய்க்குள்ளான விலையில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மருந்து வந்து ஒரு ஏக்கர் பரப்பளவில் இலைவழி தெளிப்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. எதனாலனா நம்ம அஞ்சு எம்எல் ஊற்றி பயன்படுத்தணும்னா சாதாரணமாகவே ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் மருந்து தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் தேவைப்படும். ஸோ கம்மியான அளவு வாங்குறதை காட்டிலும் ஒரு லிட்டர் பேக்கேஜாக வாங்குறது மூலிமா காஸ்ட்டையும் ஒரு டென் பர்சன்டேஜ் மிச்சம் பிடிக்கலாம். ப்ளஸ் பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் குறைக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மருந்து வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி எந்த பயிருக்கு யூஸ் பண்ணியிருந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணவங்க சொல்லும்போது அதை புதுசாக பார்க்குற விவசாயிகளுக்கு இதோட ரிசல்ட் எப்படி இருந்துச்சுங்கிறது ஒரு சஜஷனாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.